Thaiveedu, April 2023.
பனிவிழும் பனைவனம், குண்டுகள் விழுந்த தேசத்தின் கதைகள். எழுதியவர் சுப்ரம் சுரேஷ். காலம் செல்வம் எழுதிய பனிவிழும் பனைவனம் நூலை ஒரே போக்கில் வாசித்து முடித்தாயிற்று. தமிழ்நாட்டில் காலச்சுவடு பதிப்பகத்தினோடு வெளிவந்த இந்த நூலை அதன் ஆசிரியர் செல்வம் அருளானந்தம் அவர்கள் கனடா செல்லும் வழியில் லண்டனில் நடைபெற்ற அறிமுக நிகழ்வில் பெற்றுக்கொண்டேன். அவரையும் சந்தித்தது மகிழ்ச்சி. இவரது முன்னைய நூல்களான எழுதித்தீரா பக்கங்கள், சொற்களில் சுழலும் உலகம் போன்று இந்த நூலும் அனுபவ கதைகளாக அமைந்ததில் வாசிப்பில் சுவாரஸ்யம் கூடியது. தமிழ் தேசிய போராட்டம் முகில்விடும் காலத்தில் ஆரம்பிக்கும் இக்கதைகள் அக்கால எம்மண்ணின் மாந்தர்களின் வாழ்வியலுடனும் பயணிக்கின்றது. மெல்ல மெல்ல அந்த வாழ்வை போர் மேகங்கள் எப்படி விழுங்குகின்றன என்பதும், அலைந்து திரியும் ஈழத்தமிழர் எப்படி புலம்பெயர் வாழ்வுக்குள் சிக்கப்படுகின்றார்கள் என்பதும் நிஜ கதைகளாக விரிகின்றன. பெருமளவில் புலம்பெயரத் தொடங்கிய காலங்களில் மேலை தேசங்களை சென்றடைய வேண்டுமென்ற தவிப்பில் எவ்வாறான ஆபத்துக்களையும் கடக்க தயாராக இருந்த நம்மவர்கள் கடும் பனிப்பொழிவுகளில் புதையுண்ட கதைகள் ஏராளம். அவற்றில் சில உறைந்து கிடக்கும் பனிப்படலங்களை உடைத்து கொண்டு இக்கதைகளில் இடம்பெறுவது நூலாசிரியரின் வரலாற்று மீதான கரிசனையை காட்டுகின்றது. எங்களின் சுயமான மொழிநடை ஒவ்வொரு வரிகளிலும் இயல்பாக நகர்ந்து செல்ல ஊரில் வாழ்ந்த நாட்களை எங்கேயோ தொட்டு தொட்டு ஞாபகமூட்டியபடி இருந்ததை உணர முடிந்தது. அனுபவங்களை இலக்கியமாக்கும் லாவகம் கைகூடிய ஒருவர் தனது வாழ்வில் பெரும்பகுதியை மிகவும் சுவாரஸ்யமாக வாழ்ந்தவர் போல் இருப்பதுதான் இந்நூலின் சிறப்பு. என்னதான் விடுதலைக்கான யுத்தத்தில் நாம் தோற்ற நிலையில் அந்த கதைகளை மீட்கும் போது ஒட்டிக்கொள்ளும் துயரம் மனதை நிறைகின்ற போதும் இவரது எழுத்தில் உள்ள சுவாரஸ்யம் மனதில் நெகிழ்வை கொண்டு வருகின்றது. ஈழத்தேசிய போராட்ட காலத்து கதைகள் பல சிறுகதைகளாகவும் நாவல்களாகவும் வெளிவந்துள்ளன, வந்து கொண்டும் இருக்கின்றன. ஆனால் இந்த நூலில் உள்ள கதைகள் அந்த காலத்தின் வாழ்வை எளிமையான வடிவில் சொல்கின்றது. ஈழத்தமிழன் அவ நம்பிக்கையில் உழன்றதும் ஏமாந்ததும் நொந்து கட்டதும் தப்பியோடியதும் என அந்த சம்பவங்கள் வருவதுடன் புலம்பெயரத் தொடங்கும் பெருங்கூட்டம் பிற நாடுகளுக்குச் சென்று நிலைநிறுத்திக் கொள்வதற்கு முற்படும் துயரச் சம்பவங்களும் இணைந்து எமது வரலாற்றை உள்ளபடி சொல்கின்றது.
எமது போர்ப்பரணி பாடும் இலக்கியங்கள் பல வந்தாலும் கொட்டிக்கிடக்கும் அனுபவங்களும் அந்த கதைகளுக்குள் ஒரு நூலுக்குள் அடக்கிவிட முடியாது. அதுபோலத்தான் இந்த நூலும் போராட்டம் ஆரம்பிக்கின்ற காலத்தில் தொடங்கி ஈழத்தமிழர் புலம்பெயரும் கதைகளை தாங்கி நிறைவு பெறுகின்றது. இளைஞர்களின் அரசியல் எழுச்சியும் ஆயுத போராட்ட தொடக்கமும் அதன் வளர்ச்சியும் என நகர்ந்து சாதிய பிடிப்பும் பின்னர் அது எவ்வாறு ஆயுத போராட்டத்தில் மழுங்கியது என்று நன்றாகவே பதிவு செய்கின்றது. யுத்தத்துக்கு பயந்து மேலத்தேச நாடுகளில் தஞ்சமடையும் வாழ்வும் அதன் பயணமும் சொல்லும் துயர் நிறைந்த கதைகளை வாசிக்கும் போது அப்படியெல்லாம் துன்பப்பட்டவர்கள் இன்று வாழும் வாழ்வை நினைத்து பார்ப்பதையும் தவிர்க்க முடியாமல் இருந்தது. நாளென்று வரும் கதாநாயகனின் உரையாடல்கள் இவரது மொழி போலத்தான் என் மனதில் உருவகப்படுத்தியது. ஆசிரியரை ஓரிரு தடவைகள் சந்தித்ததும் சில தடவைகள் அலைபேசியில் உரையாடியதும் அவரை நினைவுபடுத்துவதற்கு காரணமாக இருக்கலாம். அமைதியாக இருந்து ஆற்றல் படைக்கும் மனிதர் இவர். காலத்துக்கு காலம் சில சஞ்சிகைகளில் ஆசிரியராக இருந்தாலும் கனடாவில் காலம் சஞ்சிகையை தொடர்ந்து வெளிக்கொணரும் அசாத்திய சாதனைக்காரர். இவரது அருமையான மொழிநடைதான் புத்தகம் முழுவதும் என் கையை பிடித்து கூட்டிச் சென்றது. குறிப்பிட்டுச் சொல்லும் இடங்கள் ஏராளம் உள்ளன. எதை சொல்வது, எதை விடுவது? நீங்கள் வாசித்து பாருங்கள், அறிந்து கொள்ளும் பல விடயங்கள் உள்ளன. இதில் உங்கள் கதைகளும் இருக்கலாம். நிறைவு.